சாப்பாடு, ஆஹா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பாடுனாலே ஒரு தனி சந்தோஷந்தாங்க. இருந்தாலும் தினமும் அதே இட்லி, தோசை, அடை, பொங்கல், உப்புமா இதெல்லாம் கொஞ்சம் அலுத்து தான் போகுது. ஒரு நாள் கல்யாண முருங்கை இலையை அரைச்சி தோசை ஊற்றுனேன். அது இருமல், சளி எல்லாத்தையும் போக்கக்கூடியது. ஒரு நாள் முருங்கைக்கீரையை கூட அரைச்சி தோசை மாவில் கலந்து தோசை ஊற்றுனேன். முருங்கைக்கீரையில் தான் இரும்பு சத்து அதிகமாக இருக்குதாமே. ஒரு நாள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்த முடக்கத்தான் கீரையை கூட பறித்து தோசையாக வார்த்து கொடுத்தேன். எங்கள் வீட்டில் இருந்த குழந்தைங்க எல்லாருக்கும் பிடிச்சிது. ஏன், பக்கத்து வீட்டில் இருந்த குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்டாங்க. ஆரோக்கியமான உணவுகளை புதுமையான முறையில் சமைச்சு தரப்போ அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஆஹா, முடக்கத்தான் கீரை எவ்வளோ அற்புதமான கீரை! இதில் இவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குது. இதை கண்டிப்பாக வாரம் ஒரு முறையாவது உணவில் சேர்த்துக்கணும். இதை குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செஞ்சு கொடுக்கறது? பூனை மாதிரி ஊற்றலாம், பட்டாம்பூச்சி மாதிரியும் செய்யலாம், இல்லை எலி மாதிரி கூட ஒரு தோசை அழகாக ஊற்றி கொடுக்கலாம். இந்த எண்ணெயில் பொரித்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா இது அவ்வளவும் கெடுதல். இவை எளிதில் செரிமானமாகாது, வாயு தொல்லை ஏற்படுத்தும், வயிற்று புண்ணை உண்டாக்கும். எனவே இதை தவிர்க்கவும். ஆரோக்கியமான உணவுகளையே சாப்பிடுங்க, ஆனந்தமாக இருங்க. வாழ்க வளமுடன்.